ஐயா அவர்களை வாழ்த்துவதற்கு எனக்கு வயது இல்லை. அவருடைய வாழ்த்துக்களை பெறுவதற்காக நான் வந்திருக்கிறேன். என் மீதும் இந்த இயக்கத்தின் மீதும் அளவில்லாத பற்றுதலும் இந்த இயக்கம் வளர வேண்டும் என்கிற பேர் ஆர்வமும் கொண்டவர். விடுதலை சிறுத்தைகளின் பல மேடைகளில் அவர் பங்கேற்று கவியரங்க தலைமை வகித்து எங்களை வாழ்த்தி இருக்கிறார், ஊக்கப்படுத்தி இருக்கிறார். அவருடைய பார்வையை பற்றி பலரும் அப்படி சொல்லுகிறார். இன்னொரு இடத்திலே அவர் தலைவர்களை பற்றி சொல்லுகிறார். இது மிகவும் உன்னிப்பாக நம்முடைய கவனத்தை ஈர்க்கிறது. உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அவர் சொல்லுகிறார், ஜனநாயகம் என்ற தலைப்பிலே சமுதாயம் யாரை தலைவர் என்று போற்றுகிறது, தூக்கி வைத்து கொண்டாடுகிறது என்பதை தன்னுடைய பட்டறிவில் இருந்து வேதனையோடு பதிவு செய்கிறார். குடிக்கிறவனை சமுதாயம் குடிகாரன் என்கிறது, குடிக்கிறவனை சமுதாயம் குடிகாரன் என்கிறது, திருடுபவனை சமுதாயம் திருடன் என்கிறது, சாராயம் காய்ச்சுபவனை சமுதாயம் சாராய வியாபாரி என்கிறது, விபச்சாரம் செய்பவனை சமுதாயம் விபச்சாரகன் என்கிறது, கற்பழிப்பவனை சமுதாயம் காமந்தகாரன் என்கிறது, ஆக்கிரமிப்பாளனை சமுதாயம் ஆக்கிரமிப்பாளன் என்கிறது, அநியாயம் செய்பவனை சமுதாயம் அநியாயக்காரன் என்கிறது. இப்படியே வரிசையாக நீட்டி முழக்கிக் கொண்டே போகிறவர் கடைசியாக சொல்கிறார், இவை அனைத்தையும் செய்பவனை சமுதாயம் தலைவா என்கிறது. இவை அனைத்தையும் செய்பவனை சமுதாயம் தலைவன் என்கிறது, தலைவா என்கிறது என்று தலைவர்களை பற்றிய மதிப்பீடு. இன்றைக்கு அரசியலில் எல்லோரும் தங்களை அவர்களாகவே உரிமை கோரிக்கொள்கிறார்கள், நான் தலைவன் என்று. அதைத்தான் அவர் அப்படி பதிவு செய்கிறார். அப்படிப்பட்டவர்களின் பின்னால் இப்படிப்பட்டவர்கள் தான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை தூக்கி கொண்டாடக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் சமுதாயமாக இருக்கிறது என்பதை ஒரே நேரத்தில் அவர் சமுதாயத்தை பற்றிய வேதனையையும் பதிவு செய்கிறார். அந்த சமுதாயத்தை வழிநடத்துவதற்காக தங்களை தாங்களே தலைவர்கள் என்று அழைத்துக் கொள்கிறவர்களை அவர் அடையாளப்படுத்துகிறார். நான் கூட அடிக்கடி மேடைகளில் சொல்லுவேன், நாட்டில் என்னென்னவோ பஞ்சம் இருக்கிறது என்கிறார்கள். என்னுடைய பட்டறிவின்படி பஞ்சம் தலைமை பஞ்சம் தான் இருக்கிறது, இங்கே தலைவர்கள் தான் இல்லை என்று சொல்லுவேன். தலைவர்கள் தான் இல்லை. உண்மையான ஆளுமை பண்புள்ள, தலைமை பண்புள்ள, மக்களை நேசிக்கிற, மக்களை மீட்டெடுக்கிற, மக்களுக்காக தன் வாழ்வை ஒப்படைத்துக் கொள்கிற, மக்களுக்காக பாராட்டுகிற தலைமைதான் இங்கே இல்லை. இந்த இரண்டும் ஒன்றுதான். நம்முடைய கவியருவி ஐயா பேராசிரியர் அவர்கள் வெளிப்படுத்துகிற அந்த வேதனையும் நான் சொல்லுகிற இந்த கருத்தும் ஒன்றுதான்.